ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காய் puli kuzhambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பாவக்காய் எடுத்து இந்த மாதிரி தின்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன் ரவுண்ட் ரவுண்டாக. அடுத்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இந்த ரெண்டு பீஸ் தேங்காவை தான் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களோட புளிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பாவக்காவை போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு பாவக்காய் குழம்புல ரொம்ப கசப்பாக இருக்கும் இல்லையா, அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். ஃபஸ்ட்டு பாவக்காயை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா நம்ம தக்காளி போட்டோம்னா பாவக்காயோட கசப்பு கொஞ்சம் கம்மியாகும். ஸோ ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம்னா அதோட கசப்பு கொஞ்சம் குறையும். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கலாம். மிளகாப்பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இதை வணக்கி விட்டுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு வணக்கு வணக்கிட்டு நம்ம புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான உப்பையை சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். இது கொதிக்கிறவங்களே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்தில் கொதிச்சிடும். நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா கொதிச்சு வருது. ஸோ இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்க தேங்காவை ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேகட்டும். ஏன்னா நமக்கு நல்லா பாவக்காய் வேகணும் இல்லையா. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். வேகட்டும். அந்த ஏழு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. குழம்பும் ரொம்ப தண்ணி இருந்துச்சு, இப்போ நல்லா வற்றி நல்லா வந்திருக்கு. இப்போ நமக்கு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சுவையான பாவக்காய் puli kuzhambu ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.